அவன் பிலி பிலி பிலின்னு பில்லி சுனி வைக்கிற மாதிரி தான் கத்துவான். நான் அப்படியெல்லாம் கத்த மாட்டேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
மா கூப்பிட்டுன்னு தானே இருக்கேன். போச்ச.
சொல்லி தொலை என்ன?
ஏன் இப்ப நீ கத்துற? என் காது அடைச்சுக்கிச்சே.
ஆ இதுக்கேவா அவன் என் காதல சங்கூதனான்.
ஐயோ, உனக்கெல்லாம் அவன் தான் கரெக்ட், நான்லாம் கரெக்டா தான் இல்ல.
இப்ப என்ன பண்ணுன்ற?
அப்படி கேளு.
இல்ல நீ வா.
இந்த பாரு, உனக்கு நீ கேட்ட அந்த ரெண்டு சவரம் வளையல, இந்த கம்பலு, நீ கேட்டல புடவை எல்லாத்தையுமே கொடுக்குற, தயவு செஞ்சு எடுத்துக்கின.
ஆ ஆ ஆ ஆ
நைட்டு பஸ்ஸே ஏறி போயிடு.
யாருகிட்ட வந்து? எங்க அம்மா கிட்டே வந்து கத்துற? மா மா இங்க பாரு, அவன் போயிட்டான். எதுக்கு தலையை பிடிச்சிட்டு இருக்க?
ஏ சத்தியமா சொல்றேன்டி, அந்தந்த வீட்டுக்கு போய் பாருடி, பொண்ணு மருமகன் வருதுன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க மாமனார் மாமியார். ஆனா இந்த வீட்டை நீங்க வர்றீங்கன்னு சொன்னாலே எனக்கு பயம் கொடுக்குதுடி.
அதான் நான் வந்து அதான் நான் வந்துட்டேன்லம்மா. இப்ப ஏமா நீ ஃபீல் பண்ற?
கொஞ்ச நெஞ்சு கேட்டு இந்த காதை கூட இப்படி அவுட் ஆகிக்கிட்டீங்களேடி.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
இப்ப நான் அவன் பேசணும் உனக்கு கேட்கல, இப்ப நான் பேசவா?
எது அடுத்தது நீ ஆரம்பிக்கிறியா?
நான் பேசுறேன்.
வேணா radha,
அவன் பிலி பிலி பிலின்னு பில்லி சுனி வைக்கிற மாதிரி தான் கத்துவான். நான் அப்படியெல்லாம் கத்த மாட்டேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
மா கூப்பிட்டுன்னு தானே இருக்கேன். போச்ச.
சொல்லி தொலை என்ன?
ஏன் இப்ப நீ கத்துற? என் காது அடைச்சுக்கிச்சே.
ஆ இதுக்கேவா அவன் என் காதல சங்கூதனான்.
ஐயோ, சங்கு ஊதுறானா? எப்படி உனக்கு காதே கேட்கலன்ட்டு சங்கு ஊதுறத மட்டும் எப்படி கேக்குது உனக்கு?
radha தயவு செஞ்சு சொல்றேன், போயிடு ஒழுங்கா.
அம்மா
அவன் பங்குக்கு அவன் கலாய்ச்சிட்டு போயிட்டான், இப்ப அடுத்தது நீ வந்துக்கிறியா இப்போ?
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்குண்டு எரிச்சல கிளப்பாத.
உனக்கு தலைவலின்னு சொல்லி தான் டீயை போட்டேன். நீ ஒழுங்கா வந்து டீயை குடிச்சிருக்கலாம்ல. நீ அவன்கிட்ட ஏன் போயிட்டு பிரச்சனை சொல்லிட்டு இருக்க?
ஆனா நிஜமாவே சொல்றேன் பாரு, வந்தா அம்மா அந்த கைய உடைச்சிங்க,
என்னாச்சு? நான் உடைச்சனா?
மானத்தை வாங்கினீங்க, காதை அவ போயிடுச்சு.
நான் உடைச்ச
உன்னை என்ன உயிர் ஒண்ணுதான் இது, அதையும் எடுத்துட்டு போயிடு, நிம்மதியா போயிடும்.
உயிரா? அந்த உயிரை வச்சுட்டு நான் என்ன பண்றது?
அதானே அம்மா அந்த ரெண்டு சவரம் நகை கேட்டெல்லாம் கொடுக்குறேன் பா வளையல்.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல. நிஜமாவா இருக்கா?
ஆ
ஐயா வாயப்பாரு.
அதானே எப்படி வரப்பாரு பா, நல்லா வந்து சேர்ந்துடி என் பொண்ணு.
சரி, அவன் தான் வந்து அவன் தான் வந்து கத்துறானே, தலைவலி உண்டாக்குனானே. நான் வந்து சாஃப்டா பேசலாம் தானே நினைச்சேன்.
நீ
உங்களை சாஃப்டா பேச முடியாது, இப்படிதான் கத்தி கத்தி பேசணும். பாத்தியா, இப்படி பேசினாதான் அன்பா நீ என்ன பாக்குற.
கொலகாரி,
அம்மா ஏன் இப்படி பார்த்தா முறைக்கிற?
இது உனக்கு அன்பு.
நான் என்னத்த தான் சொல்றது உன்னைய? உனக்கெல்லாம் அவன் தான் கரெக்டு, நான்லாம் கரெக்டா தான் இல்ல.
இப்ப என்ன பண்ணுன்ற?
அப்படி கேளு.
இல்ல நீ வா.
இந்த பாரு, உனக்கு நீ கேட்ட அந்த ரெண்டு சவரம் வளையல, இந்த கம்பலு, நீ கேட்டல புடவை எல்லாத்தையுமே கொடுக்குற, தயவு செஞ்சு எடுத்துக்கின.
ஆ ஆ ஆ ஆ
நைட்டு பஸ்ஸே ஏறி போயிடு. அந்த கையை உடைச்சிடாத, உழைச்சாவது சாப்பிட்றேன் போய்.
திடீர் சரி சரி, உனக்கு திடீர்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா இந்த அந்த செருப்பு அப்பா ஆயிரம் ரூபாய் செருப்பு வாங்கியிருக்காருல்ல, அது எனக்கு தானே?
ம் ம் ம்
இன்னும் போலையா?
பார்த்துட்டு
அந்த ஆயிரம் ரூபாய் செருப்பு கண்ணு வச்சிட்டியா?
மா ப்ளீஸ்மா. மா மா
அதுக்கு நான் எதுனா ஆனாதான் எடுத்துன்னு போகணுமாடி.
அம்மா
இப்பயே சொல்றேன், எடுத்துன்னு போயிரு. ரெண்டு சவர நகையே கொடுக்குறேன், கம்பல் ஜிம்க கொடுக்குறேன்.
இல்ல நான் நம்ப மாட்டேன். நீ எனக்கு நீ தர மாட்டே.
அந்த ஆயிரம் ரூபாய் செருப்பா எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போயிடுன்ட்டேன்.
உன் அண்ணன் நிஜமாவ சொல்ற?
நைட்டு பஸ்ஸுக்கு நைட் சத்தியமா தரேன்.
சத்தியமா? பாட்டி மேல சத்தியமா? தாத்தா மேல சத்தியமா?
ஆனா இப்ப நைட்டுக்கு பஸ் ஏறினா நான் மட்டும்தான் நான் தருவேன் அதெல்லாம்.
போமாட்டியா? என்னென்ன பீடி கட்டா போச்சுறீங்க?
நைட்டுக்கு வந்து எட்டரை
நைட் என்னதான் இப்ப ஒரே செகண்ட் நான் கிளம்புறேன். அவனை கூப்பிட்டு கிளம்புறேன் நானு.
அது அதை செய்யுமா, ஒன்று புண்ணியமா போடுமா.
பஸ்ஸுக்கு காசு கொடுமா. பஸ்ஸுக்கு காசு இல்லம்மா. நீ குடு
போ, அனுப்பி வரேன் போ.
அனுப்பிடுறியா?
ஆக மொத்தத்தில் நீ காலி பண்ணின்னு போனா எனக்கு சந்தோஷம்தான். கிளம்பு,
என்னால நீ நிம்மதியானா எனக்கு அது போதுமா. உன் மாப்பிள்ளை மாதிரிலாம் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேமா.
நீ தானே
பாத்தியா, நீயே வாண்டடா தரேன்னு சொல்ற பாத்தியா, எனக்கு அது போதும். மா நான் இப்பே கிளம்புறேமா. உடனே நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
கிளம்பு கிளம்பு.
நீ எனக்கு அனுப்பிவிடு, காசு அனுப்பிவிடு உடனே.